நமஸ்காரம். aadhesh ஆன்மீக நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் 11ஆம் தேதி 23/2/2024 வெள்ளிக்கிழமை, சதுர்தசி திதி மாலை 4:54 வரைக்கும் சதுர்தசி திதி, பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம் 8:34 மணி வரைக்கும், பின்பு மக நட்சத்திரம். யோகம் சோபன யோகம், கரணம் வணிசை கரணம். இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம். இன்றைய கிரகநிலைகள்: மேஷத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இப்பொழுது இன்றைய தினத்தின் 12 ராசிகளுக்கான பலனை நாம் பார்ப்போமாக. மேசராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். உங்களோட விஷயங்களை அம்மா கிட்ட கேட்டு இந்த நாளை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். நிறைய லாபங்கள், எதிர்பார்த்த இடத்திலிருந்து நிறைய லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறும். வெளிநாடு துறையிலிருந்து வேலைவாய்ப்பு எதிர்பார்த்து கொடுக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் நண்பர்கள் சார்ந்த துறையில் நமக்கு வரக்கூடிய அனைத்தும் அதிக லாபங்கள் தரக்கூடிய நாளாக இந்த நன்னாள் அமையுமாக. இன்றைய வழிபாடாக நீங்கள் பெருமாள் ஆராதனை செய்திரானால் இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு வேலை உத்தியோகத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனம் சார்ந்த விஷயங்கள் மனம் சந்தோஷமாகவும் வேலைகள் ஈடுபடுவதற்காகவும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். குழந்தைகள் கல்வியில் மேம்பாடு ஏற்படும். பரீட்சையிலே முதன்மை பெறுவதற்கான குழந்தைகள் கல்வியில் ஆர்வம் காட்டுதல், அப்பா அம்மா குழந்தைகளை நல்லா ஊக்குவிக்கிறது, கல்வியிலே அனைத்து விதமான திறன் செயல்களும் மேம்படுதல் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் எடுக்கக்கூடிய புது புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக நாளாக இந்த நாள் அமையப்படும். இந்த ராசிக்காரர்களுக்கு விநாயகர் வழிபாடு சிறந்ததாக அமையும். எதிர்மறையான விஷயங்கள் விலகி நல்ல நாளாக இந்த நாள் மாறப்பெறும். மிதுனராசி நேர்கள், மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். புதுமையான சிந்தனை, நல்ல புத்தி கூர்மையான யோசனை, எதிர்கால தொலைநோக்குக்கான சிந்தனை, புத்தி கூர்மை இதெல்லாம் உங்களுக்கு நிறைய பலன்களை தரவல்ல நாளாக இந்த நாள் அமையும். உங்களுடைய எதிர்கால பலனாக வீடு கட்டுதல், மனை வாங்குதல், இல்லம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு, இந்த மாதிரியான முயற்சிகள் அனைத்தும் சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் இன்று நாள் வெற்றிகரமான முடிந்து உங்களுக்கு இந்த நாள் பொன்னாளாக மாறுவதற்கான நிறைய சாத்தியமாக இருக்கிறது. இந்த நாளில் அம்பாள் வழிபாடு மிகவும் சிறந்ததாக இருக்கும். புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். கடகராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு மத்தியமமான தினம். உடல் கவனங்களில் அக்கறையாக இருத்தல் நன்மையை தரும். சிறு சிறு உடல் பாதிப்புகள், பணம் ஈட்டுதலில் சிறு சிறு பாதிப்புகள், உடல் அலைச்சல், சோர்வு, மன உளைச்சல், சிந்தனை, யோசனை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான ஒரு நாள். செலவினங்களை கட்டுப்படுத்தி சேமிக்கின்ற வழியை மேற்கொண்டு செல்வதற்கான புதுவிதமான யோசனைகள், சிந்தனைகள் அனைத்தும் வெற்றிகரமாக தரும் நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் பெருமாள் ஆராதனை, அம்பாள் ஆராதனை இன்றைய தினத்தில் நிறைய வெற்றிகளை தந்து வர நாளாக இந்த நாள் மாறும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். செய்கின்ற செலவுகள் அனைத்துமே சுப விரயங்களாக மாறுவதற்கான ஒரு நன்னாளாக இந்த நாள் அமையும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாகவும் அமையும். நீங்கள் குடும்ப நலன் மேல் அக்கறை கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேற்கொண்டு வரும். கணவன் மனைவி சேர்ந்து செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றியை தரும். சிறு சிறு மனக்கசப்புகள், சிறு சிறு விஷயங்கள், மனக்குழப்பங்கள் இருந்தாலும் இந்த நாள் பெரியதாக உங்களுக்கு ஒரு முடிவெடுக்க விஷயங்களில் மாற்றமான நாளாக இந்த நாள் மாறும். குழந்தைகள், அயல்நாடு, மேற்கல்வி போன்ற விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களை வந்து சேரும். மேலும் இந்த நாளில் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது மிகவும் உத்தமமான நாளாக இந்த நாள் மாறும். கன்னியாராசினியர்கள் அயல்நாடு துறை வேலை வாய்ப்புகள், நண்பர்கள், மூத்த சகோதரிகள் மூலியமாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்தேறும். அயல்நாடு சம்பந்தமான விஷயங்கள் வருகின்ற பணம் வருகின்ற விஷயங்களில் தாங்கள் எடுக்கின்ற கூடிய முடிவு, இது அனைத்துமே சிறு சிறு காலதாமதமாக இருந்தாலும் தருணத்தில் வந்து உங்களுக்கு அந்த விஷயம் உங்கள் கையிலே நடைபெறும். மேலும் இந்த தினத்தில் சிறு மனக்குழப்பங்கள், சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தாலும் வழிபாடு மூலியமாக இந்த விஷயங்கள் நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். விநாயகர் வழிபாடு, சிவ வழிபாடு இன்றைய தினத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக மாறுவதற்கான நாள் அமையப்பெறும்.
துளாராசி நேர்கள் தொழில் முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்களில் எடுக்கின்ற சிந்தனைகள், முடிவுகள், உத்தியோகத்தின் கூட்டு உத்தியோகம் செய்பவர்கள், நண்பர்களோடு சேர்ந்து உத்தியோகம் செய்யக்கூடிய அனைத்து விதமான உத்தியோக மேன்மையும் இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இந்த வருடத்தில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான புது முயற்சிகளும் வெற்றியை தரவல்ல ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். மேலும் உத்தியோகங்களில் எடுக்கின்ற அனைத்து விதமான புது புது முயற்சிகளும் நிறைய வெற்றிகளை தரவல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு மாறும். மேலும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது இந்த நாள் உங்களுக்கு பொன்னாளாக மாறி எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப்பெறும். விருச்சிகராசி நேர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள். வருகின்ற எதிர்காலங்களில் தாங்கள் செய்யவிருக்கின்ற பலவிதமான சுப நிகழ்ச்சிகளுக்கான திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். குழந்தைகளுக்கு திருமணம், அந்த மாப்பிளை பார்த்தல், பெண் விட்டார் பெண் பார்த்தல், இந்த மாதிரியான திருமணம், நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கான நாள் வகுக்கக்கூடியது, அதற்கான திட்டம் தீட்டுவது, இந்த மாதிரியான நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முடிவுகளுக்கும் சாதகமான நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் பல நாட்கள் தாங்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான திட்டங்களும் எதிர்காலத்திலே வெற்றி பெறுவதற்கான முயற்சிகள் அனைத்தும் இன்றைய தினத்திலே எடுக்கும் அனைத்து விதமான திட்டங்களும் வெற்றியை தரவல்லனாக இந்த நாள் மாறும். மேலும் முருகர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் இந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக மாறுவதற்கு நல்ல பலனை தரும். தனுர்ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம். புதுவிதமான முயற்சிகள், புதுவிதமான செயல்கள், புதுவிதமான திட்டங்கள் எதுவும் செயலாகாது. இன்றைய தினத்திலே தாங்கள் முழுமையாக இறை வழிபாட்டிலே கவனங்கள் செலுத்தி நிறைய குரு ஆராதனை பக்தி பூர்வமாக இன்ற நாளை கழித்தோனால் மேற்கொண்டு மன உளைச்சல், உடல் சோர்வு, மனக்குழப்பம், இந்த மாதிரி சிறு சிறு தொந்தரவுகளிலிருந்து விடுபட்டு மனம் ஆரோக்கியமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இந்த நாளை மாற்றிக்கொண்டு புது திட்டங்களில் செயல்படுத்தாமல் இருப்பது மிகவும் நன்மையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மாறும். மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம்.
கணவன் மனைவியோடு ஒன்று சேர்ந்து பரஸ்பர அன்பாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு பொன்னாளாக மாறுவதற்கான வழி கிடைக்கும். மேலும் குழந்தைகள் கல்விகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றியை தரவல்லனாக ஒரு நாள் இந்த நாள் மாறும். மேலும் குழந்தைகள் எதிர்கால பரீட்சையிலே வெற்றி பெறுவதற்காகவும் புத்தி கூர்மை என்று சொல்லக்கூடிய பரீட்சா புத்தியும் சரஸ்வதி கடாட்சமும் தாங்கள் செய்கின்ற வழிபாடுகள், தாங்கள் செய்கின்ற பூஜைகள் அனைத்துமே குழந்தைகள் நலனை மேம்படுத்தி கணவன் மனைவியுடைய ஒற்றுமை மேலோங்கி எல்லா விதமான பரஸ்பரமாக இந்த நாள் உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக ஒரு நாள் அமையும். மேலும் அயக்ரீவர் வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு இந்த நாளிலே சிறந்த நாளாக உங்களுக்கு மாறும். கும்பராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினத்திலே புதுவிதமான முயற்சிகளில் எதுவும் ஈடுபட வேண்டாம். சிறு சிறு உடல் உபாதைகள், உடல் சோர்வு, எதிர்பார்த்த விஷயங்கள் மாறுதலாக நடத்தல், உடல் உபாதைகளை தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் காலதாமதமாகுதல், இந்த மாதிரியான சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளிலே புதுவிதமான முயற்சிகள் எதுவும் ஈடுபட வேண்டாம். மனம் சார்ந்த விஷயங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுண்டு இறை வழிபாட்டிலும் பக்தியிலும் செலுத்தி விநாயகர் வழிபாடு, சிவ வழிபாடிலே செலுத்தி இன்றைய தினத்தை பொன்னாளாக மாற்றிக்கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறோம். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். இல்லத்திலே மகிழ்ச்சியான நாளாக இருக்குதல், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அக்கறை காட்டுதல், குழந்தைகள் கல்விகளே மேலோங்குதல், குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான சாதனங்களையும் வாங்கி கொடுத்து குழந்தைகளை சந்தோஷமாக வைத்துக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் மாறும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை மேலோங்கும். சிறு சிறு மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த நாள் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை மேலோங்கி பொன்னாளாக மாறுவதற்கான வழி இந்த நாளிலே கிடைக்கப்பெறும். மேலும் குரு ஆராதனை இந்த நாளிலே மிகவும் சிறந்த நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். இதுவரையிலே 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்த்தோம். நாளைய தினம் பௌர்ணமி, மாசி மகம். இன்றைய தினத்தில் இரவு பொழுதிலே மாசி மகமானது வந்துவிடுகிறது. அந்த பௌர்ணமி தினத்தன்று நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், நமக்கு இருக்கக்கூடிய கர்மபாவம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய கர்மாவை விளக்கி ஞானம் பெறுவதற்கான ஒரு நாளாக இந்த தினம் அமையும். பிரார்த்தனை செய்து பிரதட்சிணம் செய்வது, பிரார்த்தனை செய்வது, தீப வழிபாடு செய்வது மற்றும் இறை வழிபாட்டில் செல்வது அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக நாளாக இந்த நாள் மாறும். நன்றி, நமஸ்காரம்.